லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு மும்மத பாடல் நேரத்துக்குரிய பாடலை குறும்பசிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் ஒளிதுறங்க இறைவன் நாமத்தை எப்பவும் இந்நருள் சுரந்து கொள்ளுமாறு வரம் வேண்டிக் கொண்டு எனது பாடல் முருகனுக்குரிய பாடல் யானையை இயற்றி மெட்டமைத்து தருகின்றேன். குமரன் வந்தான் அழகே குமரன் வந்தான், குன்று மேலே நின்றதந்த குமரன் வந்தான். குமரன் வந்தான் அழகு குமரன் வந்தான், குன்று மேலே நின்றதந்த குமரன் வந்தான். வென்றி நின்று வெற்றி வாகை சூடி நின்றான், வென்றி நின்று வெற்றி வாகை சூடி நின்றான். கொடுமை மிக்க சூரனுடன் கிழித்தே நின்றான், கொடுமை மிக்க சூரனுடல் கிழித்தே நின்றான். குமரன் வந்தான் அழகு குமரன் வந்தான், குன்று மேலே நின்று தந்த குமரன் வந்தான். அடியார் உள்ளம் பூந்ததந்த குமரன் வந்தான், அழகனென்று பேரும் கொண்ட முருகன் வந்தான். அடியார் உள்ளம் பூந்ததந்த குமரன் வந்தான், அழகனென்று பேரும் கொண்ட முருகன் வந்தான். கந்த சஷ்டி வேலனவன் கருத்தில் நின்றான், கந்த சஷ்டி வேலனவன் கருத்தில் நின்றான். முந்தை வினை அறுப்பதற்கு முருகன் வந்தான், முந்த வினை அறுப்பதற்கு முருகன் வந்தான். முப்பழமானவனே வேலே வேலே, முழு வினையும் தீர்க்குமங்கள் முருக வேலே. தித்திக்கும் குமரன் பெயரை சொல்ல சொல்ல எத்திக்கும் ஒலிக்குமடி முருகன் நாமம். குமரன் வந்தான் அழகே குமரன் வந்தான், குன்று மேலே நின்ற தந்த குமரன் வந்தான். பத்திக்கும் முத்திக்கும் அருளானவன், பழமுதிர் சோலையிலே பொருளானவன். பத்திக்கும் முத்திக்கும் அருளானவன், பழமுதிர் சோலையிலே பொருளானவன். பரமன் மகனை பாடுங்கடி தினம் தினமே, பைந்தமிழ் தருவனடி குமரன் அருளே. பொய்கையிலே மலர்ந்தவனாம் மால்மருகன், பொய்கையிலே மலர்ந்தவனாம் மால்மருகன்.
ஆறுமுகம் கொண்டவனாம் அழகன் முருகன், ஆறுமுகம் கொண்டவனாம் அழகன் முருகன். குமரன் வந்தான் அழகு குமரன் வந்தான், குன்று மேலே நின்ற தந்த குமரன் வந்தான். நன்றி, வணக்கம்.